பதினாறாவது நிதிக்குழு சென்னைக்கு வந்து தமிழக அரசு மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டு எதிர்காலத்தில் மத்திய அரசுக்கு வரக்கூடிய நிதியில மாநிலங்களுக்கு எவ்வாறு பகிர்ந்தளிப்பது என்பதை பற்றி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி போயிருக்கிறாங்க. அதில் தமிழக அரசின் சார்பிலேயும் பல தேசிய கட்சிகளின் சார்பிலேயும் மாநில கட்சிகள் சார்பிலேயும் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலேயும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கோம். அந்த குழுவினுடைய தலைவர் அரவிந்த் பனாகரியா வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கிற கருத்துக்கள் தமிழக அரசு சார்பில் கொடுத்திருக்கிற மனு ரொம்ப ஆய்வு செய்து ரொம்ப விளக்கமாக கொடுத்துருக்காங்க, இதையெல்லாம் நாங்கள் பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நிலைமை என்னன்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட கிட்ட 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 கடந்த பல ஆண்டுகளா கடந்த மூன்று நான்கு நிதிக்குழுக்கள் இது மாதிரி வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா அந்த நிதிக்குழுக்கள் அது சிபாரிசு பண்ற போது மத்திய அரசு ஏற்றுக்கொள்வதை பொறுத்தவரையில மாநிலங்களுக்கு உரிய பங்கீடு இல்லாம தான் அந்த நிதி பகிர்வு என்பது நடந்திருக்கு. இப்ப நாம என்ன சொல்றோம்னா, வரக்கூடிய நிதி மொத்த வருவாயில் ஐம்பது சதமானத்தை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று நம்ம கேட்டிருக்கோம். போன முறை கூட நாற்பத்தி ஒரு சதமானம்னு அறிவிச்சாங்க. ஆனா நடைமுறையில பார்த்தா ஒரு முப்பது முப்பத்தி ஒரு சதமானம் தான் மாநிலங்களுக்கு கிடைக்கிறத தவிர அறுபதுக்கு மேல சதமானம் மத்திய சர்க்கார் தான் கிடைக்குது. ஆகவே ஒதுக்கப்படுவதாக அறிவிப்பது ஒண்ணு, ஆனா நடைமுறைப்படுத்துவது ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி மத்திய அரசு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்காம எல்லாத்தையுமே மாநில அரசு தலையில சுமத்துறாங்க. அதனால மாநில அரசுடைய இது வந்து கூடுது. அது மட்டும் இல்லாம வழக்கமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில தான் நிதியை பகிர்வாங்க. ஆனா இப்ப போன நிதிக்குழு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு அடிப்படையில பகிர்ந்தாங்க. இப்ப தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல நம்ம மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அப்ப மக்கள் தொகை குறையுதுங்கிறத கணக்குல வச்சுக்கிட்டு நம்முடைய மாநிலங்களுக்கு குறைந்த ஒதுக்கீடு என்பது செய்யப்படுது. உண்மையிலேயே சொல்ல போனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறதுனால மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு ஊக்கத்தொகை கொடுக்கணும். ஆனா அவங்க வந்து ஒரு தண்டனை வழங்குற மாதிரிதான் அவங்களுடைய ஏற்பாடு என்பது இருக்கு. இப்ப மக்கள் தொகை குறையிறதுனால என்ன நமக்கு பாதிப்பு வருது? ஒண்ணு, முதியோர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ரெண்டாவது, புலம்பெயர் தொழிலாளிகள் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு வேற வட இந்தியாவில இருந்து வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வேண்டி எல்லா விதமான கட்டமைப்பு செலவுகளையும் தமிழக அரசு தான் செய்ய வேண்டியது. நிர்வாகம் வேலை செய்யறாங்க, சம்பளம் கொடுத்தா கூட அவங்களுடைய வீடு, கழிப்பிடம், குடிநீர், மற்ற எல்லா இதையும் நாம தான் செய்ய வேண்டும். ஸோ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் மாநிலங்களுக்கு கூடுதலான நிதி பங்கீடு செய்ய வேண்டும் என்று நாம் முறையிட்டு இருக்கிறோம். ஆனா மத்திய அரசு இதை ஏற்றுக்கொள்ளுமா? இந்த குழு என்ன ப சிபாரிசு செய்ய போகுது? அப்படியே அந்த குழு சிபாரிசு செய்தாலும் மத்திய அரசு எப்படி அதை அமலாக்க போகுதுங்கெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக மோடி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரே நாடு ஒரே அரசு, ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற ஒற்றை கலாச்சாரத்தை தான், ஒற்றை தன்மையை தான் திணிக்க விரும்புறார்.
அதனால மத்திய அரசுக்கு தான் எல்லா அதிகாரமும், மாநிலங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அது வந்து ஒரு ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி இருந்தா போதும் என்று சொல்லுகிற நிலைமை என்பதுதான் மத்திய அரசு இதுகால கடைபிடிச்சிருக்கு. இந்த போக்கு வந்து இந்தியாவுடைய மாநில உரிமைகளை பறிக்கிற, சுயாட்சி ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கிற அப்படிப்பட்ட ஏற்பாடுகள் என்பது இருக்கு. எனவே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகிற முறையில இந்த நிதிக்குழு சிபாரிசு பண்ணணும். அடுத்து தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அரசு வருமா வராதா போன்ற பல சர்ச்சைகள்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்தவரையில ஒரு கூட்டணி அரசு என்று சொன்னால் அந்த கூட்டணி அரசு எந்த அடிப்படையில் அமைப்பது என்பதுதான் முக்கியமானது. ஒரு கட்சி ஆட்சியிலே நாலு கட்சி சேர்ந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது உண்மையான பகிர்வா இருக்காது. ஒரு கொள்கை ரீதியான உடன்பாடு ஏற்பட்டு அந்த கொள்கையை அமல்படுத்துவதற்கான கட்சிகள் மக்கள் மத்தியில வாக்கு பெற்று அந்த அடிப்படையில ஒரு கூட்டணி காட்சி அமையணும். பட் அதுக்கான சூழல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கும்னு எங்களுக்கு தோணலை. இப்ப கேரளாவில் இடதுசாரி கூட்டணி அரசு இருப்பதை போல கூட்டணி ஆட்சினா ஒரு கொள்கை ரீதியான கூட்டணியா இருக்கணும். ஒரு ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி அமையணும் என்பதுதான் நாங்க வந்து சொல்றோம். அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இல்லை அப்படிங்கிறதா சொல்ல விரும்புறோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக சேருமா, கிட்டத்தட்ட பார்த்தா பலவிதமான ஊகங்கள் அப்படிதான் வருது. அதிமுகவும் பாஜகவும் நெருங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உடன்பாடு ஏற்பட்டு என்னதான் அவங்க உடன்பாடு ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி அதிமுகவுடைய தலைவர்கள் மாறி மாறி சொன்னாலும் அதுக்கு நோக்கி இன்னைக்கு நகர்வதுங்கிற மாதிரி தான் தெரியுது. எடப்பாடியார் கூட ஒரு நாளைக்கு பார்த்தா இல்லைங்கிறாரு, ஒரு நாளைக்கு பார்த்தா தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ணுவோம்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரியான நிலைமை என்பதுதான் இருக்கு. சிபிஎம் மார்க்சிஸ்ட் கட்சி இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் இணைந்து இந்த பயணம் தொடருது தொடருது. அப்படி தொடருதுன்னு சொல்ற அதே நேரத்துல அதுல உறுதியா நாங்க வந்து தொடருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அந்த தேர்தலில் இந்த அணி வெற்றி பெறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தக்கூடிய சில திட்டங்களின் மீது எங்களுடைய மாற்று கருத்துக்களை நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்துவோம். இப்ப கூட இந்த சட்டமன்ற தேர்தலில் நில ஒழுங்காற்று சட்டம்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இப்ப வந்து மத்திய அரசுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டு சாகுபடி கணக்கை பதிவு செய்தெல்லாம் வேளாண் கல்லூரி மாணவர்களே பதிவு செய்யணுங்கிற மாதிரி திட்டத்தை மாற்றி அமைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான இதிலெல்லாம் வந்து ஒரு அரசு வந்து ஒரு சரியான நடவடிக்கையாக நாங்கள் வந்து பார்க்கல. இந்த சாம்சங் தொழிலாளி பிரச்சனை நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு இன்னும் அரசு முன் வர மாட்டேங்குது.
இது எனவே இது மாதிரி அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல சொத்து வரி வருஷத்துக்கு ஆறு சதமானம் உயர்த்துறாங்க. இதையெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழக அரசு நாங்க கேட்கறது என்னன்னா, நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிற போது மக்கள் மத்திய தலையில இந்த மாதிரி சுமைகளை தொடர்ந்து சுமத்திக்கிட்டே இருந்தா அது வந்து ஒரு நல்ல நிலையை உருவாக்காது. எனவே இந்த மாதிரி மக்கள் தலையில ஏற்றப்பட்டிருக்கிற சுமைகளை எல்லாம் இறக்கணும். குறிப்பா வந்து சொத்து வரியை ரத்து பண்ணணும், சிறு குறு மின்சார கட்டண உயர்வுகளை ரத்து பண்ணணும் போன்ற இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நாங்கள் வற்புறுத்திக்கிட்டு இருக்கோம் நான் சொல்ல விரும்புறேன். ஒகேனக்கல் வந்திருக்கிறதுனால ஏற்கனவே தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் காவிரி அந்த உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் பல ஒரு மாநாடு, நடைபயணம் இதெல்லாம் நடத்தியிருக்கிறோம். எனவே அரசு அதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தணும். ஏன்னா பல நேரம் இந்த தருமபுரி மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டமா இருக்கு. ஒரு தனிநபர் வருமானம் மிக குறைந்த மாவட்டமா இருக்கிறது தருமபுரி மாவட்டம். ஏன்னா இங்க வந்து பெரிய தொழில் வளம் இல்லை, அல்லது இன்னொரு பக்கம் பார்த்தா விவசாயத்தினுடைய வளர்ச்சியும் இல்லை, பாசன கட்டமைப்பு மிக மோசமா இருக்கு. இந்த வருஷம் ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க தவிர அது கூட கோடை காலத்துல வறட்சி கால கோடை காலத்துல எந்த அளவுக்கு பாசனத்துக்கு பயன்படும் தெரியல. எனவே இப்ப இந்த மாவட்டத்தினுடைய அந்த வளர்ச்சிக்கு அந்த காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றுவது என்பது இந்த மாவட்டத்துக்கு பெரிய பயனுள்ளதா இருக்கும். அதுக்கு அரசு ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த வேணும். இப்போ ஏற்கனவே பேசின நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் கூட இங்க பேட்டி அளிக்கிற போது இந்த வழக்குகள்லாம் தீர்ந்த பிறகு அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு விரைவா முடியுமோ அந்த திட்டத்தை ஆய்வு செய்து அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேணும் அப்படிங்கிற நாங்கள் கேட்டுக்க விரும்புகிறோம். இப்போ பெண்ணாகரத்தில் வந்து மாவட்ட மருத்துவமனை செயல்படுது. நல்ல ஒரு ஒரு பெரிய அதுக்கான கட்டமைப்பு இன்னும் மேலும். பொதுவாகவே மருத்துவமனைகள்ல போதுமான அளவுக்கு டாக்டர்கள் இல்லை, செவிலியர்கள்ங்கிற பிரச்சனை என்பது இருக்கு. இருக்கிறவங்களும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்பதும் இருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த காலத்துல அரசு மருத்துவமனைகள் நல்ல சேவையாற்றுறாங்கிறத யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு டாக்டர்கள், செவிலியர்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்றுறாங்க. அரசும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுது. ஆனாலும் இன்னைக்கு அதிகரிச்சு வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய கட்டமைப்பு வசதிகளை பெருக்கணும்னா அதிகமான டாக்டர்களை பணியமர்த்துறது, நர்ஸுகளை பணியமர்த்துறது, ஏற்கனவே அங்க வந்து தற்காலிகமா பணியமர்த்தப்பட்டிருக்கிற மருத்துவர்கள், செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வது போன்ற இவைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். புது கட்சி வருகிற போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறத போக போகத்தான் சொல்ல முடியும். ஒரு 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 எந்த ஒரு புது கட்சி வர்ற போது, அதுவும் திரை உலகத்துல கொஞ்சம் பிரபல்யமா இருக்கிறவங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிற போது ஊடகங்களும் பத்திரிகைகளும் அதுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கிற போது அது பார்க்கிற போது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. ஆனா கடந்த காலத்துல அப்படிலாம் இல்லை. ஆரம்பிக்கிற போது பெருசா பிரம்மாண்டமா ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவருடைய தோற்றம் தோற்றம் வந்து அவருடைய தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இல்லை என்பதுதான் கடந்த காலத்துல தோன்றி இருக்கிற பல கட்சிகளுடைய அனுபவம் அப்படிதான் சொல்லுது. அதிலிருந்து விஜய் கட்சி ஒன்றும் பெரிய மாறுதலை உருவாக்கும்னு எனக்கு தோணலை. எந்த கட்சி இப்ப அந்த கட்சியோட போய் கூட்டணி சேர போகுது? அப்படி ஒன்றும் யாரும் நாங்க கூட்டணி சேர போறோம்னு இது வரைக்கும் அறிவிக்கல. யார் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டதுனாலேயே வந்து அந்த கட்சியை நோக்கி எல்லாரும் போய் கூட்டணி சேர்ந்துருவாங்கிறது என்ன முகாந்திரம் இருக்கு? அப்படி ஒன்றும் இல்லையே. வேற எந்த ஒரு கட்சியும் நாங்க போய் பிஜே தாவாக்காவோட கூட்டணி சேருவோம்னு சொ அப்படின்னு இது வரைக்கும் அறிவிக்கலையே. பல பேரும் அறிவிக்கிறது நாங்க கூட்டணியில சேர மாட்டோம்னு தான் அறிவிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஒரு பெரிய அவர் கூட்டணி அமைச்சிருவாரு, அந்த கூட்டணியில வந்து அதனால மக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கு பெற்றுலாம் சொல்ல முடியாது. பொதுவா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் ஒரு வித்தியாசமான இது உள்ள தமிழ்நாட்டு மக்கள், அதாவது திரைத்துறையில இருக்கிற திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரசிகர்கள் அதிகமா இருப்பாங்க, செல்வாக்கு அதிகமா. ஆனா அது வந்து அரசியல்ல பிரதிபலித்ததா நம்ம பார்க்க முடியல. இதை விட பிரம்மாண்டமான பெரிய திரையுலக சாதனையாளர்கள் கூட தமிழ்நாட்டுல அரசியல்ல தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி இறை நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் தமிழ்நாட்டுல. ஆனா பிஜேபிக்கு பெரிய செல்வாக்கு ஒன்றும் இருக்காது. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதனால உடனே ஒரு திரை நடிகருக்கு பின்னாடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
எல்ஐசி எல்ஐசியின் இணையதளம் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமா இந்தியில மொழி, அந்த மொழி வந்து முழுவதுமா இந்தியாக்கப்பட்டிருக்கு. அது.
நீங்க இப்ப தமிழ்நாட்டுல மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய எல்லா திட்டங்களுமே இந்தியா பூரா ஆங்கில பெயர்களை பூரா எடுத்துட்டு எல்லாத்தையும் இந்தியில தான் செய்யறாங்க. இப்ப நீங்க மூணு அந்த குற்றவியல் சட்ட திருத்தங்களை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆண்டாண்டு காலமா வந்து ஆங்கிலத்தில் இருக்கிற பேரை ஏன் இப்போ வந்து மாத்துறாங்க? எனவே அவங்க வந்து திட்டமிட்டு வந்து இந்தியை திணிக்கணும், படிப்படியா நுழைக்கணும், திணிக்கணுங்கிற முயற்சியில் தான் ஈடுபடுறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் இந்திக்கு மட்டும் விசேஷ அதிகாரம் கொடுக்கணும்? இந்தியாவில பல அங்கீகரிக்கப்பட்ட இருபது மொழி இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு, தமிழ் உட்பட, தெலுங்கு உட்பட, மலையாளம் உட்பட. ஏன் இந்திக்கு மட்டும் இவ்வளவு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்திக்கு வந்து மத்திய சர்க்கார் எழுநூறு கோடி தொள்ளாயிரம் கோடி செலவு பண்றாங்க மொழியை வளர்க்கறதுக்கு, மொழியை பரப்புறதுக்கு. வேற தமிழ்நாட்டுக்கு இருபது கோடி கூட ஒதுக்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ ஒரு மொழி பாரபட்சம் என்பது மக்கள் மத்தியில ஒரு பாரபட்சமான அணுகுமுறை தானே உருவாக்கும். இது ரொம்ப ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியதுங்கிறது தான் நான் சொல்ல வரேன்.
சார், இப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்றாரு.
அது எப்படி சார்?
அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சரியா சரியில்லையா என்பது ஒரு விவாதிக்க வேண்டிய ஒரு பொருள். அவர் சொல்ற மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நான் சொல்ல விரும்பல. நீங்க வந்து அதிமுக ஆட்சியில என்ன சட்டம் ஒழுங்கு ரொம்ப சரியா இருந்தது, இப்ப இந்த ஆட்சியில கெட்டு போச்சு. அதிமுக இதை விட மோசமா தான் இருந்தது, இதை விட கொலை கொள்ளை சம, அதாவது தனிப்பட்ட கொலை கொள்ளை அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பேரும் விரோதத்தை ஒருத்தர் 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 வெட்டிக்கிறாங்க கொடுங்க, அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? அப்படி பார்க்க முடியாது. கோபதாபங்கள்ல தனிப்பட்ட கோபதாபத்துல ஏற்படுறதுலாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா பார்க்க. உங்க ஆட்சியில தான் தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடு நடந்து பதிமூணு பேர் பதினாலு பேர் இறந்து போனாங்க, இருநூறு பேர் கொடூரமா. இப்ப நீங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? அந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கூடாது, ஏற்கனவே உயர் நீதிமன்றம் வழங்கி இருக்கிற தீர்ப்பு நூத்துக்கு நூறு சரி அப்படின்னு வேதாந்தா மனு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஏன் உங்க ஆட்சியில வந்து நீங்க அதை அன்னைக்கே மூடி இருந்தா அந்த பதிமூணு உயிர் போயிருக்காத? அப்போ காவல்துறை அந்த அளவுக்கு மோசமா நடந்த வரலாறு விடுதலைக்கு பிறகு எங்க நடந்திருக்கு? நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அவ்வளவு பெரிய கொடூரத்தை நடத்திய எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அது வந்து ஒரு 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 அரசியல் உள்நோக்கத்தோடு சொல்லப்படுறதா தான் நான் பார்க்கிறேன்.